மொபைல் போன் கையில் இருந்தால் போதும், இந்த உலகமே உள்ளங்கையில் அடங்கிவிடும். அந்த அளவிற்கு மொபைல் போன் அனைவரது வாழ்விலும் இன்றியமையாததாகிவிட்டது. மின்சார கட்டணம் செலுத்துவது முதல் உணவு, உடை என அனைத்தையும் மொபைல் போன் மூலம் வாங்கிவிட முடியும். முன்பு பல மணி நேரம் செலவழித்து செய்த வேலைகளை மொபைல் போன் மிகவும் எளிமையாக்கிவிட்டது. இத்தகைய சூழலில் மொபைல் போன் இல்லையென்றாலோ அல்லது முக்கியமான நேரத்தில் ஹேங் ஆகிவிட்டாலோ அவ்வளவுதான், பலருக்கு தலையே வெடித்தது போல ஆகிவிடும். இத்தகைய சூழல் உங்களுக்கு வராமல் இருக்க வேண்டும் என்றால் இவற்றை கட்டாயம் தெரிந்து கொள்ளுங்கள். செல்போன் பல்வேறு தேவைகளை பூர்த்தி செய்யும் செயலியாக இருக்கிறது. அதுமட்டுமன்றி நாம் பல புகைப்படங்களை எடுத்து வைத்துக் கொள்கிறோம். இதன் காரணமாக மொபைல் போனின் storage நிரம்ப வாய்ப்புள்ளது. அவ்வாறு storage நிரம்பினால் மொபைல் போன் ஹாங் ஆவதற்கான வாய்ப்பு உள்ளது. இந்த பிரச்சனையை தடுக்க சில எளிய வழிகள் உள்ளன. அவை என்ன என்பதை பார்க்கலாம். mobile ஸ்டோரேஜை கிளியர் செய்ய முதலில் பிளே ஸ்டோரை திறந்து My Usage என்பதை கிளிக் செய்யவும். பிறகு Used என்பதை கிளிக் செய்து நீங்கள் எவ்வளவு ஸ்டோரேஜை பயன்படுத்தியுள்ளீர்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். முதலில் கூகுள் கிளவுட் ஸ்டோரேஜுக்குள் சென்று புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை பேக்கப் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அதன் பிறகு புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை டெலிட் செய்துவிடுங்கள். மொபைல் போனில் பாடல்கள் ஏதேனும் பதிவிறக்கம் செய்து வைத்திருந்தால் அவற்றை டெலிட் செய்துவிடுங்கள். பாடல் கேட்க பல செயலிகள் உள்ள நிலையில் பாடல்கள் பதிவிறக்கம் செய்ய தேவையில்லை. அவை உங்கள் மொபைல் போனின் ஸ்டோரேஜை எடுத்துக்கொள்ளும். இதன் பிறகு வாட்ஸ்அப் மீடியா ஸ்டோரேஜை கிளியர் செய்ய வேண்டும். இதற்கு செட்டிங்ஸ்க்கு சென்று கிளியர் கேட்ச் என்பதை கிளிக் செய்து ஸ்டோரேஜை கிளியர் செய்யுங்கள். இவற்றை செய்து முடித்த பின் உங்கள் மொபைல் போன் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் புதியது போல் இயங்க தொடங்கிவிடும்.